அண்மை செய்தி, விசாரணைக்காக போலீசாரால் அழைத்து செல்லப்பட்ட சாவித்திரி கண்ணன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஸ்ரீமதி மரண விவகாரத்தில் அந்த கடிதம் குறித்து அவதூறு பரப்பியதாக சாவித்திரி கண்ணன் கைது செய்யப்பட்டார். தற்பொழுது விசாரணைக்காக போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்ட சாவித்திரி கண்ணன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சாவித்திரி கண்ணனை கைது செய்ததற்கு பல்வேறு கட்சியிலிருந்து கண்டனங்கள் எழுந்தது. தற்பொழுது சாவித்திரி கண்ணன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவி ஸ்ரீமதியின் கடித விவகாரத்தில் தவறான தகவல்களை பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டு சாவித்திரி கண்ணன் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தரவிருக்கிறார் செய்தியாளர் ஜோதிபாபு. ஜோதிபாபு வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறப்பு சம்பந்தமாக பத்திரிகையாளர் கல்யாணி கண்ணன் அவரது அறம் என்ற சமூக வலைதளங்களில் ஸ்ரீமதி குறித்த செய்திகளை சமூக வலைதளங்கள் பரப்பினால் அந்த சமூக வலைதளம் நீக்கப்படும் என்று செய்தியை பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறம் என்னும் ஆன்லைன் பக்கத்தை நடத்தி வருகின்ற பத்திரிகையாளர் சாவித்திரி கண்ணன் என்பவர் ஸ்ரீமதி மரணம் குறித்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஜாமீன் வெளியிட்டது குறித்தும் ஸ்ரீமதி எழுதியதாக வெளியிடப்பட்ட கடிதம் பொய்யானது என்றும் ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று சாவித்திரி கண்ணன் சென்னை அடையாறில் உள்ள அவரது வீட்டில் சைபர் கிரைம் போலீசாரால் அழைத்து வரப்பட்டு கொளத்தூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வந்தனர். பின்னர் விசாரணைக்கு பின் அவர் வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம் உடன் அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் நிபந்தனையுடன் 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட அவர் மீது அழைக்கும் போது காவல் நிலையம் வந்து ஆஜராக வேண்டும் என்று கூறி அவரை அனுப்பி வைக்கப்பட்டார். இச்சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.